இந்த காணொளியில் எளிமையான பெருக்கல் கணக்கினை எப்படி கணக்கிடுவது என்பது பற்றிய சுவாரஸ்யமான எடுத்துக்காட்டுகளுடன் தெரிந்து கொள்ளப் போகிறோம். கோபி ஒரு விவசாயி. அவர் தன் நிலத்தில் கேரட் செடிகளை பயிரிடுகிறார். ஒரு வரிசைக்கு ஆறு கேரட் செடிகள் வீதம் பன்னிரண்டு வரிசைகள் நடுகிறார். இப்போது கோபி நட்ட கேரட் செடிகள் மொத்தம் எத்தனை என்பதை நாம் கணக்கிடப் போகிறோம். ஒரு வரிசைக்கு ஆறு கேரட் செடிகள். ஒரு கேரட் செடி, இரண்டு கேரட் செடி, மூன்று கேரட் செடி, நான்கு கேரட் செடி, ஐந்து கேரட் செடி, ஆறு கேரட் செடி. இவற்றை கேரட் செடிகள் என்று கற்பனை செய்து கொள்வோம். இது ஒரு வரிசை. ஒரு வரிசையில் ஆறு கேரட் செடிகள் வீதம் அவர் பன்னிரண்டு வரிசைகள் நட்டுள்ளார். இது இரண்டாவது வரிசை. இது மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது. இவை ஆறு வரிசைகள். இன்னொரு ஆறு வரிசைகள் சேர்த்தால் மொத்தம் பன்னிரண்டு வரிசைகள். ஒவ்வொரு வரிசையிலும் ஆறு கேரட் செடிகள் வீதம்
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு.
பன்னிரண்டு வரிசைகள்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு.
அப்படியென்றால் கோபி நட்ட மொத்த கேரட் செடிகள் எத்தனை? நீங்கள் இதை ஒவ்வொன்றாக எண்ணி பார்த்து கணக்கிடலாம். ஆனால் அது சரியான முறையல்ல. இதைவிட பெரிய எண்களை அப்படி எண்ணி பார்க்க இயலாது. ஆகவே பெருக்கல் என்ற கணக்கிடும் முறையை பயன்படுத்துவோம். பன்னிரண்டு வரிசைகள், ஒவ்வொரு வரிசையிலும் ஆறு. எனவே பன்னிரண்டு பெருக்கல் ஆறு. பன்னிரண்டு பெருக்கல் ஆறு என்ன? பன்னிரெண்டாம் வாய்ப்பாடு தெரிந்திருந்தால் உடனே சொல்லிவிடலாம். பன்னிரண்டு பெருக்கல் ஆறு சமம் எழுபத்து இரண்டு. நீங்கள் பெருக்கல் வாய்ப்பாட்டை கற்றுக்கொள்வது நல்லது. ஏனென்றால் இது போன்ற கணக்குகளுக்கு எளிதில் விடை காணலாம். அவ்வளவுதான், விடையை கண்டுபிடித்து விட்டோம். கோபி நட்ட மொத்த கேரட் செடிகளின் எண்ணிக்கை எழுபத்து இரண்டு.